இந்த வீடியோவில் ஜிகே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் சயின்ஸ், சோசியல் ரெண்டும் கலந்த வினாக்கள் இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல் வினா, எக்கோளுக்கு துணைக்கோள்கள் இல்லை. எக்கோளுக்கு துணைக்கோள்கள் இல்லை. ஆப்ஷன் டி புதன். ரெண்டாவது வினா, அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு டேஸ் என்ற பெயர். அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு டேஸ் என்று பெயர். Option A cosmology. மூன்றாவது வினா, கோள் என்ற சொல்லின் பொருள். கோள் என்ற சொல்லின் பொருள். ஆப்ஷன் பி சுற்றி வருபவர். நான்காவது வினா, ஐந்தாவது பெரிய கோள். ஐந்தாவது பெரிய கோள். ஆப்ஷன் டி புவி. ஐந்தாவது வினா, சிவந்த கோள் என்று அழைக்கப்படும் கோள். சிவந்த கோள் என்று அழைக்கப்படும் கோள். ஆப்ஷன் ஏ செவ்வாய். ஆறாவது வினா, உலகின் மிக நீளமான மலைத்தொடர். உலகின் மிக நீளமான மலைத்தொடர். ஆப்ஷன் சி ஆண்டிஸ் மலைத்தொடர். ஏழாவது வினா, அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் நீர்சந்தி. அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் நீர்சந்தி. Option B Gibraltar. எட்டாவது வினா, எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம். ஆப்ஷன் சி எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர். எட்டு எட்டு வச்சா நாலு எட்டில் கலந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர். அடுத்து ஒன்பதாவது வினா, சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? Option B malaria. பத்தாவது வினா, உலகளாவிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. உலகளாவிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் ஏ சூரிய ஒளி, காற்று. பதினோராவது வினா, வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். Option B Gandhi. பனிரெண்டாவது வினா, ஆசியாவின் மிக நீளமான ஆறு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு. Option C Yangtze. பதிமூன்றாவது வினா, உலகின் அதிக அளவு மழை பொழியும் பகுதி. உலகின் அதிக அளவு மழை பொழியும் பகுதி. Option B Mawsynram.
பதினான்காவது வினா, உலகிலேயே அதிக அளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு. உலகிலேயே அதிக அளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு ஆப்ஷன் ஏ இந்தியா. பதினைந்தாவது வினா, பிளவுபட்ட கடற்கரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிளவுபட்ட கடற்கரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option C ஃபியாட். பதினாறாவது வினா, உலக வர்த்தக வழியின் நடுவே பயணித்து ஐரோப்பாவை தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுடன் இணைப்பது. உலக வர்த்தக வழியின் நடுவே பயணித்து ஐரோப்பாவை தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுடன் இணைப்பது ஆப்ஷன் பி சூயஸ் கால்வாய் வழி. பதினேழாவது வினா, முதன் முதலில் நில வரைபடத்தில் அச்சதீர்க்க கோடுகளை வரைந்தவர். முதன் முதலில் நில வரைபடத்தில் அச்சதீர்க்க கோடுகளை வரைந்தவர் ஆப்ஷன் பி தாலமி. பதினெட்டாவது வினா, பாறைகள், பாறை சிதைவுகள், மண் போன்ற பொருள்கள் சரிவை நோக்கி மொத்தமாக கீழே நகர்வது. பாறைகள், பாறை சிதைவுகள், மண் போன்ற பொருள்கள் சரிவை நோக்கி மொத்தமாக கீழே நகர்வது ஆப்ஷன் ஏ நிலச்சரிவு. பத்தொன்பதாவது வினா, பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு. பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு ஆப்ஷன் பி நிலநடுக்கோடு. இருபதாவது வினா, நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள் மற்றும் கடலடி நிலச்சரிவுகளால் தோற்றுவிக்கப்படும் பேரலை. நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள் மற்றும் கடலடி நிலச்சரிவுகளால் தோற்றுவிக்கப்படும் பேரலை ஆப்ஷன் சி சுனாமி. இருபத்தி ஒன்றாவது வினா, தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி தாய்லாந்து. இருபத்தி இரண்டாவது வினா, டைகா காடுகள் என அழைக்கப்படும் காடுகள். டைகா காடுகள் என அழைக்கப்படும் காடுகள் ஆப்ஷன் ஏ ஊசி இலை காடுகள். இருபத்தி மூன்றாவது வினா, இருபத்தி மூணரை டிகிரி வடக்கு அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இருபத்தி மூணரை டிகிரி வடக்கு அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி கடகரேகை. இருபத்தி நான்காவது வினா, புவியின் இரண்டாவது பெரிய பெருங்கடல். புவியின் இரண்டாவது பெரிய பெருங்கடல் ஆப்ஷன் டி அட்லாண்டிக் பெருங்கடல். இருபத்தி ஐந்தாவது வினா, ஐரோப்பாவில் வாழும் தொண்ணூறு சதவிகிதத்திற்கும் அதிகமான மக்கள் எந்த இனத்தைச் சார்ந்தவர்கள்? ஐரோப்பாவில் வாழும் தொண்ணூறு சதவிகிதத்திற்கும் அதிகமான மக்கள் எந்த இனத்தைச் சார்ந்தவர்கள்? Option B Caucasoid. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, ஜெய்சால்மர் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஜெய்சால்மர் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option A Rajasthan.
இருபத்தி ஏழாவது வினா, இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் option D V A Smith. இருபத்தி எட்டாவது வினா, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. இருபத்தி ஒன்பதாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுபவர். இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுபவர் ஆப்ஷன் சி அம்பேத்கர். முப்பதாவது வினா, இந்தியா இரண்டாயிரத்தி இருபது என்ற புத்தகத்தை எழுதியவர். இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் ஏ அப்துல் கலாம். அக்னிச்சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர். அக்னிச்சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் பி அப்துல் கலாம். முப்பத்தி ரெண்டாவது வினா, இந்தியாவில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது. இந்தியாவில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது ஆப்ஷன் சி ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. முப்பத்தி மூன்றாவது வினா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தை பெற்றுள்ள மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தை பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் ஏ நீலகிரி. முப்பத்தி நான்காவது வினா, பின்வருவனவற்றுள் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? பின்வருவனவற்றுள் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? ஆப்ஷன் டி புவியியல். முப்பத்தி ஐந்தாவது வினா, தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ள இடம். தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ள இடம் ஆப்ஷன் பி விராலிமலை. முப்பத்தி ஆறாவது வினா, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்ற பாடலை பாடியவர். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்ற பாடலை பாடியவர் ஆப்ஷன் சி பாரதியார். முப்பத்தி ஏழாவது வினா, இந்திய தாவரவியல் பூங்காவின் தலைமையிடம். இந்திய தாவரவியல் பூங்காவின் தலைமையிடம் ஆப்ஷன் ஏ கொல்கத்தா ஹவுரா. முப்பத்தி எட்டாவது வினா, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஆப்ஷன் சி பிங்கலி வெங்கையா. முப்பத்தி ஒன்பதாவது வினா, நமது நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு. நமது நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு ஆப்ஷன் ஏ யானை.
நாற்பதாவது வினா, நமது நாட்டின் தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. நமது நாட்டின் தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. நாற்பத்தி ஒன்றாவது வினா, ஜனகணமன என நமது தேசிய கீதத்தை எழுதியவர். ஜனகணமன என்று நமது தேசிய கீதத்தை எழுதியவர் ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர். நாற்பத்தி ரெண்டாவது வினா, நமது தேசிய கொடியான மூவண்ண கொடியில் இடையில் உள்ள வெள்ளை நிறம் குறிப்பது. நமது தேசிய கொடியான மூவண்ண கொடியில் இடையில் உள்ள வெள்ளை நிறம் குறிப்பது ஆப்ஷன் சி அமைதி மற்றும் தூய்மை. நாற்பத்தி மூன்றாவது வினா, அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் ஆப்ஷன் பி ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். நாற்பத்தி நான்காவது வினா, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர் option C P N Rao, K M Munshi. நாற்பத்தி ஐந்தாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளவை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளவை ஆப்ஷன் ஏ இறையாண்மை, ஆப்ஷன் பி சமத்துவம் மதச்சார்பின்மை, ஆப்ஷன் சி மக்களாட்சி குடியரசு, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நாற்பத்தி ஆறாவது வினா, இது அடிப்படை உரிமை அன்று. இது அடிப்படை உரிமை அன்று. ஆப்ஷன் சி ஓட்டுரிமை. நாற்பத்தி ஏழாவது வினா, மாநகராட்சியின் தலைவர். மாநகராட்சியின் தலைவர் டேஸ் என அழைக்கப்படுகிறார். Option A mayor. நாற்பத்தி எட்டாவது வினா, அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்று கூறும் அரசியலமைப்பு பிரிவு. அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்று கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி ஒன்று. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, உலகில் எழுதப்பட்ட அரசியலமைப்புகளில் மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டுள்ள நாடு. உலகில் எழுதப்பட்ட அரசியலமைப்புகளில் மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டுள்ள நாடு ஆப்ஷன் சி இந்தியா. ஐம்பதாவது வினா, ஜூப்ரா கிராசிங் எனப்படும் டேஸ் மற்றும் டேஸ் நிறங்களால் ஆன பட்டைகள் இரண்டாம் உலகப் போருக்கு பின் உருவாக்கப்பட்டன. ஜீப்ரா கிராசிங் எனப்படும் டேஸ் மற்றும் டேஸ் நிறங்களால் ஆன பட்டயங்கள் பட்டைகள் இரண்டாம் உலகப் போருக்கு பின் உருவாக்கப்பட்டன. ஆப்ஷன் பி வெள்ளை மற்றும் கருப்பு.